Welcome to Dhanalakshmi vlog. Cauliflower பார்த்திங்கன்னா நேற்று வாங்கினது கொஞ்சம் பாதி இருந்தது. சரி, அதை வந்து இன்றைக்கி சில்லியாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சில்லி போடுறதுக்கு அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து இல்லை. சரி, நம்ம வீட்லேயே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே நான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பவுட்ரு போட்டேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து காலிஃப்ளவரை நான் வந்து பொடி பொடியாக எல்லாம் கட் பண்ணி அதை வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி ஆவியில் நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சில்லி சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ லைட்டாக வயிறு கலக்கிற மாதிரி இருக்கும், அது இல்லாமல் இருக்கும். ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கணும், ரொம்ப வேக வச்சு எடுத்துக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஆவியில் வேக வச்சு எல்லாம் எடுத்துட்டேன். இதுக்கு வந்து இப்போ மசாலா போட்டு கலக்கி வச்சிடலாம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, நம்ம எவ்வளோ காலிஃப்ளவர் எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், அப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், அதையெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கும்போது அந்த பவுட்ரு என்ன ஸ்மெல் வருமோ அதே ஸ்மெல் வந்தது, செம்மையாக இருந்தது. இது கூட பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் சாறும் கொஞ்சம் ஜீரகத்தூள் அந்த மாதிரி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை காலிஃப்ளவரில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு வச்சுட்டேன். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப கெட்டியாகவும் போடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணியாட்டம் இருந்தால் தான் காலிஃப்ளவரில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து அந்த இது பிடிக்கும். அதுக்கப்புறம் பெரட்டி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கழித்து போட்டோம் அப்படின்னா நல்லா செட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுக்கிறேன் எண்ணெயில் போட்டு. எண்ணெய் பார்த்திங்க அப்படின்னா காஞ்சிருச்சு. இப்போ வந்து பாதி பாதியாக போட்டு நல்லா எனக்கு எண்ணெய் வந்து ரொம்ப ஹையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாகவும் இருக்கும். மீடியம் சைஸில் வச்சு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். போடும்போது கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம், ஏன்னா வந்து அது நல்லா வெந்து வரையில் சுருங்கிரும். சுருங்கும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் நிறைய இடம் இருக்கும், அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லா வெந்து சுருங்கி வந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இதுக்கப்புறம் வந்து கருகுச்சுன்னா அப்புறம் அது வந்து கசப்படிக்கும், சாப்பிட நல்லா இருக்காது. நான் ஃபஸ்ட்டு ஒரு பே பேட்ச் வந்து போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ அடுத்த இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் போட்டு எடுத்துகிட்டு இப்போ வந்து நான் வந்து லஞ்சு சாப்பிட போகிறேன். இன்றைக்கி வந்து கொள்ளு பருப்பும் இதுக்கு சைடிஷாக வந்து காலிஃப்ளவர் சில்லி இருந்தாங்க. காம்பினேஷன் செம சூப்பராக இருந்தது. இது கூட தயிரும் சாப்பிட்டுக்கலாம் வெயிலுக்கு.
குழந்தைகளுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. இப்போ இந்த டைம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் சாப்பிட்டுக்குவாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்தை சுற்றி கருவளையமாக இருந்தது. அந்த ரொம்ப கருப்பாக இருந்தது. அதையெல்லாம் சரி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழம் தோல் இருந்தது. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் போட்டு நல்லா அதை தேய்ச்சி எடுத்துட்டேன். கழுத்தில், கழுத்தை சுற்றி முன்னாடி பின்னாடி எல்லாம் பார்த்திங்கன்னா சும்மா அந்த எலுமிச்சம்பழம் தோல் வச்சு எல்லாம் வந்து தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பேக் ரெடி பண்ணினேன். அந்த பேக் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டேன். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள், ரெண்டு தடவை இல்லை டெய்லியுமே ஒவ்வொரு பேக்கு போட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த கரு இதை வந்து தடுத்துடலாம். ரொம்ப கருப்பாயிடுச்சுன்னா அது போக்குறது ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக சோடா உப்பும் கடலை மாவும் எடுத்துக்கிட்டேன் ஆல்ரெடி. அது கூட பார்த்திங்க அப்படின்னா தயிர், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட்டை பார்த்திங்கன்னா கழுத்துலேயும் முன்னாடி பின்னாடி எல்லாம் போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுறலாம். சோடா உப்பு போடுறனால நம்ம வந்து கையில் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம கைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டை வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கழுவி பார்த்தோம் அப்படின்னா எதுவும் இல்லை, தோல் எதுவும் ஆகலை அப்படின்னா நம்ம கழுத்துக்கு போட்டுக்கலாம். ஏன்னா இது சோடா உப்பு அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் போடுறனால நம்ம அங்கே போட்டு ஏதாவது புண்ணாயிர போகுது. அதனால் டெஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். என் பொண்ணுக்கு போட்டால் ஆனால் எதுவும் ஆகலை, நல்லா தான் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கழுத்தை சுற்றி இதை நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். பதினஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. கழுத்துக்கு முன்னாடி பின்னாடி அப்ளை பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை வந்து இப்போ வந்து ஸ்கூலு காலேஜெல்லாம் லீவு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே ஏதாவது ஒரு பேக்கு, அப்படி இல்லைன்னா வா வாரத்துக்கு ஒரு தடவை அப்படி போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஸ்பெஷல் கிளாஸு அது இதுன்னு நம்மளுக்கு வந்து டைமே இருக்காது குழந்தைகளுக்கு. அதனால் இப்போ லீவு டைமில் நல்லா ஃப்ரீயாக எல்லாம் போட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து எல்லாம் ஈர துணி வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போயிருக்கு, ஒரு அளவுக்கு தான் போயிருக்கு, ரொம்ப போகலை. இது வந்து டெய்லியுமே நம்ம ஒவ்வொரு பேக் போட்டுட்டு வாரத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி பேக் போடும்போது கண்டிப்பாக சுத்தமாக கிளியர் ஆயிரும், போயிடும்.
அதனால் நம்ம உடம்புக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா உள்ள வயிற்றுக்குள்ளேயும் நிறைய ஜூஸு அந்த மாதிரி எல்லாம் சேர்த்திக்கணும். வயிற்றுல புண்ணு அந்த மாதிரி இருந்தாலும் கூட இப்படி முதுகுலையெல்லாம் பார்த்திங்கன்னா பொறி பொறியாக அந்த மாதிரியெல்லாம் வரும். அதனால் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழைய சோறு, அதுக்கப்புறம் மத்தியானம் ஒரு பதினோரு மணிக்கு ஃப்ரூட்ஸு, இதெல்லாம் நம்ம வயிற்றுக்குள்ளேயும் எடுக்கும்போது தான் நம்ம பாடி மேலே இருக்க அந்த இதெல்லாம் எதுவுமே வராது. வயிறு க்ளீனாக இருந்துச்சுன்னா நம்ம உடம்புக்கு மேலே எதுவுமே வராது. அதனால் வயிற்றை க்ளீன் பண்ணுறக்கும் நம்ம வந்து ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு அளவுக்கு போயிருக்கு, கொஞ்சம் இருக்குது, ரொம்பவே போகல, ஒரு அளவுக்கு போயிருக்கு முதல்ல இருந்ததை விட. இப்போ வந்து நான் லஞ்சு சாப்பிட போகிறேங்க. நான் சா நான் தான் இன்னும் சாப்பிடல. இப்போ நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கொள்ளு பருப்பும் காலிஃப்ளவர் சில்லியும் இது வந்து ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பாட்டுக்குள்ளே வச்சு ஒரு வாய் எடுத்து சாப்பிட போகிறேன். செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.